மருத்துவமனையினுடைய சீர்கேட்டை கண்டித்து மக்கள் மன்றத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து எல்லா இயக்கங்கள், கட்சிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு காஞ்சிபுரம் தலைமை மருத்துவமனைன்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. அங்க இறப்புகளை தான் நாங்க வந்து சந்திக்க முடியுதே தவிர ஒரு நோயாளியை நல்லபடியா நாங்க வீட்டுக்கு கூட்டு போனோம் அப்படிங்கிற வரலாறே இல்லாம போயிடுச்சு. இப்ப மருத்துவமனையில ஜேடியும் கிடையாது, சூப்பரண்டு இல்ல, இருக்காங்க. ஆனா அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல. சம்பளம் வாங்குறாங்களே தவிர அங்க ஒரு குறைய போய் மக்களுடைய குறைய சொல்வதற்கு ஜேடியும் இருக்க மாட்டாரு, சூப்பரண்டும் இருக்க மாட்டாங்க. இது வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. அங்க ஒரு ஆக்சிடென்ட், இப்பெல்லாம் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. விபத்துன்னு போகும்போது ஒரு சாதா ஒரு எலும்பு முறிவுன்னு போனா கூட அங்க சாவு தான் நடக்குதே தவிர நல்லா கொண்டு அந்த வரலாறு இல்லை. இல்லைன்னா refer to Chengalpattu, refer to சென்னைங்கிறாங்களே தவிர மருத்துவம் பார்க்கறதுல ஒரு ஸ்கேன் பண்ண முடியல. ஒரு ஸ்கேன் பண்ணணும்னு போனா ஆர்யா ஸ்கேன் சென்டருக்கு போன எழுதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சீர்கேடுகள் நடக்குது. இப்ப வந்து தீபாவளி வருது. தீபாவளி பண்டிகையில ஒரு பட்டாசு வெடிச்சு தீக்காயம் பட்டா கூட நம்ம மருத்துவமனையில ஒரு சிறப்பு அறை கிடையாது. ஒரு ஏசி போட்ட ஒரு நோயாளியை வைப்பதற்கு தீப்புண் காயப்பட்டவர்களுக்கு ஒரு வார்டு இல்லை. இதையும் வருத்தமா இருக்கு. அதே மாதிரி இங்க ஏதாவது இறப்புனா போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துல ஏசி அப்பப்ப ஆஃப் ஆகி போயிடுது. ஒரே துருநாற்றம் அடிக்குது, குப்பையை பூச்சி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லணும்னா அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரிதான் இன்னைக்கு காஞ்சிபுரம் தலைமை மருத்துவமனை இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாவட்ட நிர்வாகம். மாவட்ட நிர்வாகம் ஒரு பக்கம்னா உளவுத்துறை இதை சரியா தமிழக அரசுக்கு எடுத்துக்கிட்டு போகுதான்னு தெரியல. இவ்வளவு விஷயங்கள் வந்து காஞ்சிபுரத்துல வந்து தலைமை மருத்துவமனையில நடக்குது. இதை மக்கள் மன்றம் வன்மையா கண்டிக்கின்றோம். இது போன்ற மெத்தன போக்க வந்து அலட்சிய போக்க வந்து அவங்க உடனே கைவிட்டு மருத்துவர்கள் நிறைய போடணும், நர்ஸு நிறைய போடணும், அவங்க வந்து எல்லாரும் வேலை செய்யணும். ஏழை எளிய மக்கள் போற இடத்துல அந்த மக்களுக்கு உயிரை காப்பாத்துவாங்கன்னு போற இடத்துல மக்களை உயிரை காப்பாத்தணும். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, மிக முக்கியமான விஷயம் இன்னொன்னு என்னன்னா, அங்க யாரு போனாலும் பிரைவேட் மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. காசு இருந்தா போவாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள், பல மக்கள் பணக்காரங்கெல்லாம் வந்து பிரைவேட் மருத்துவமனைக்கு போறாங்க. ஏழை மக்கள் எங்க சார் போவாங்க? அவங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரே மருத்துவம் தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரம் தான். இப்ப அதுக்கும் போறதுக்கு வழி இல்லைன்னா சாவதான் முடியும். இதை வந்து உடனே தமிழக அரசு கவனத்துல எடுத்து உடனே ஆய்வு செய்து காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மருத்துவமனை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள்.
இந்த 3 கோடி ரூபாய் திங்ஸ் எல்லாம் போச்சு, வெண்டிலேட்டர்லாம் அதை பற்றி சொல்லுங்கள்.
சொல்ல
வெண்டிலேட்டர், ஏசி, இன்வெர்டர் எல்லாமே போயிடுச்சு.
இப்ப அங்க வந்து எல்லாமே இருக்கு, கருவிகள் அத்தனையும் இருக்கு. எக்கோ கருவி இருக்கு, இசிஜி எடுக்கிறது, இஇஜி எடுக்கிற கருவி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா எங்க போச்சுன்னே தெரியல, காணோம். இப்ப உதாரணத்துக்கு பச்சையப்பா சில்க் ஹவுஸ்ல இருந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ்ல முழு எக்யூப்மெண்ட்டும் வச்சுதான் அந்த ஆம்புலன்ஸை 25 லட்சத்துக்கு கொரோனா பீரியட்ல வாங்கி கொடுத்தாங்க. அது இப்ப எங்க போச்சுன்னே தெரியல. ஒரு 25 லட்சம் ஒரு பூசணி அவ சோத்துக்குள்ள மறைக்க முடியுமா? இது வெட்ட வெளியில வருது. இதுக்கெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகம் பதில் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி வந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கு, எல்லாம் துரு பிடிக்குது. அதுக்கு மருத்துவ கேட்டா மருத்துவர்கள் இல்ல, மருத்துவர்கள் இல்லைங்கிறாங்க. ஏன் இந்த அரசு மருத்துவர்களை போடல? இது தலைமை மருத்துவமனைன்னு சொல்லாத, இது ஒரு சாதா மருத்துவமனை, கிராமத்துல இருந்து ஏதோ ஆரம்ப சுகாதார நிலையம் சொல்லிடு. அதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. கலெக்டர் போறாங்க, போற அன்னைக்கு சுத்தம் பண்றதை பார்த்துட்டு வந்துடுறாங்க. இவங்க போற அன்னைக்கு கோலம் போட்டு வச்சிடுறாங்க, கோலத்தை பார்த்துட்டு வந்துடுறாங்க. இதான் நடக்குது.
ஸோ அந்த 3 கோடி ரூபாய் அதை சொல்லவில்லை தோழர். வெண்டிலேட்டர், ஏசி, இன்வெர்டர்லாம் வந்து தொலைஞ்சு போச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன சொல்றாங்க, நடவடிக்கை எடுக்க வேணான்றாங்க. அப்போ உள்ளவங்க குற்றவாளி.
இப்ப 3 கோடி ரூபாய், 3 கோடி ரூபாய்க்கு ஏசி, இன்வெர்டர் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இப்ப அது எங்க போச்சு? தொலைஞ்சு போச்சா? ஏங்க இன்வெர்டர் எப்படிங்க தொலையும், ஏசி எப்படி தொலையும், கம்ப்யூட்டர் தொலையுதுங்கிறாங்க. இருக்க அத்தனை பொருளும் தொலைஞ்சு போச்சுன்னா அது அப்ப இது எல்லாம் கேள்வி. அப்ப மருந்து மாத்திரையும் தொலைஞ்சு தானே போகும். அப்ப இவங்க கொண்ட பிரைவேட்டா கிளினிக் வச்சுக்கிட்டு அங்க கொண்ட வச்சுக்கிறாங்களா ஏசியெல்லாம்? எப்படி தொலையும்? இதுக்கு வந்து உடனடியாக அவங்க பதில் சொல்லி ஆகணும். அந்த பதில் சொல்லணும்னா கலெக்டரை தான் கேள்வி கேட்கணும். கலெக்டர் சரியா இல்ல, தலை சரியா இருந்தா வால் சரியா இருக்கும். அவங்க சரியில்லாதனால தான் இவ்வளவு பொருளும் தொலைஞ்சு போகுது. தொலையல, திருடு போகுதுன்னு சொல்லணும். இதை வந்து தப்பா சொல்றாங்க, தொலைஞ்சு போகுதுன்னு. டாக்டர்ஸே திருடிக்கிட்டு போயிட்டு கிளினிக்ல வச்சுக்கிறாங்க. அங்க வந்திருக்கக்கூடிய பொருட்களை 3 கோடி ரூபாய் எந்த அப்பாவோட சொத்து? மக்களுடைய வரி பணம், மக்களுடைய வரி பணம் 3 கோடி எங்க போச்சு? இதுதான் எங்களுடைய கேள்வி. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இங்க இருக்கக்கூடிய இருக்கத்திலே காஞ்சிபுரம் மாவட்டம் தான் ஒஸ்டா இருக்கு. மாவட்ட ஆட்சியர் சரி கிடையாது. தலை சரியா இருந்தா வால் சரியா இருக்கும். தலை சரியா இல்ல, மாவட்ட ஆட்சியர் சரியாக இருந்து இந்த மருத்துவமனையை ஆய்வு செஞ்சிருந்தா இது ஒழுங்கா இருந்திருக்கும். உளவுத்துறையும் சரியான தகவல்களை மேலிடத்துக்கு கொண்டு போறதில்லை. இதுதான் உண்மை. உளவுத்துறை மாவட்ட நிர்வாகம் சீர்கெட்டு இருக்குதுன்னு சொல்றதில்ல. நாங்க போறோம் மருத்துவமனைக்கு, ஏழை எளிய மக்கள் தான் இங்க உட்கார்ந்து இருக்கவங்க தான் போறாங்க. எந்த பணக்காரனாவது போறானா?
பெரிய புரட்சி பேசுவாங்க. யாராவது போறாங்களா? அரசு மருத்துவமனைக்கு யாரும் போறதில்ல. அங்க தினந்தோறும் இறப்புகள். ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்தாங்கன்னா சாவுதான். உடனே refer to Chengalpattu, refer to Chennai தான் போடுறாங்களே தவிர அதற்குரிய மருத்துவத்தை செய்யறதில்ல. நிறைய கருவிகள் இருக்கு, கருவிகள் ஏகப்பட்ட கருவிகள் இருக்கு. ஆனால் கருவிகள் இருக்கே தவிர மருத்துவர் இல்லை. மருத்துவரே இல்லாம அங்க ஜேடியும் பார்க்க முடியாது, சூப்பரண்டும் பார்க்க முடியாது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது சூப்பரண்டன், ஜேடி, கலெக்டர் 3 பேரும் இந்த சீர்கேட்டுக்கு தமிழக அரசுக்கு பதில் சொல்லணும், தமிழக அரசு கேள்வி கேட்கணும். இந்த செயலை வந்து தயவு செய்து உளவுத்துறையை சேர்ந்த நண்பர்கள் இதை எடுத்துட்டு போங்க. நீங்க எடுத்துட்டு போயிருந்தா கொஞ்சமாவது இருக்கும். தினந்தோறும் சாவு. ஒரு ஜொரம்னு போனா கூட உடனே செங்கல்பட்டு. நிறைய மக்கள் ஜொரம்னு போறாங்க, உனக்கு டெங்குன்னு சொல்றாங்க, செங்கல்பட்டுக்கு போன்னு சொல்றாங்க. செங்கல்பட்டுக்கு போனோடனே அங்க ஒண்ணும் இல்லை, சும்மா ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றி ஒண்ணு இல்லை, நீ வீட்டுக்கு போன 2 நாள்ல அனுப்பிச்சு விடுறாங்க. ஒரு குழந்தைகள் போக முடியல. என்ன யாரு போனாலும் உடனடியாக செங்கல்பட்டு. இங்க இருக்கக்கூடிய நர்ஸுங்க, மருத்துவமனை, தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நர்ஸுங்க மாத்தி மாத்தி மாத்திரையை கொடுக்கறது. தைராய்டுக்கு மாத்திரை கொடுங்கன்னா பிட்ஸ் மாத்திரையை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்ப பேரா போடணும்னா டைக்ளோவை போடுறது. இந்த மாதிரி மாத்தி மாத்தி படிக்க வந்த பிள்ளைகள் நர்ஸ் எல்லாம் துரத்திடுறது. தாம்பரத்துக்கு போ, அங்க போ, இங்க போன்னு. மருத்துவமனை உண்மையிலே சீர்கெட்டு கிடக்குது. போன வாரம் ஒரு இறப்பு, அங்க போய் அந்த மார்ச்சரிக்கு போனா இறந்தவங்களை செங்கல்பட்டுக்கு அனுப்புறாங்க இங்க போஸ்ட் மார்ட்டத்துக்கு. நாங்க சண்டை போட்டு அவங்க போஸ்ட் மார்ட்டத்துக்கு செங்கல்பட்டுக்கு கூட்டு போற அளவுக்கு வசதி இல்ல, இங்கே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரேதத்தை கொண்டு போய் மார்ச்சரியில அந்த கதவை திறக்கிறாங்க. நாத்தம் எவ்வளவு ரொம்ப தூரம் வருது. அங்க இருக்கவங்க எப்படி வாழ முடியும்? அங்க இருக்க நோயாளிங்க எப்படி இன்ஃபெக்ஷன் ஆகுமா ஆகாதா? இதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம வந்து இருக்கோம். ஆகவே தோழர்களே, நம்ம வந்து தயவு செஞ்சு மருத்துவமனை தலைமை மருத்துவமனைன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து கேட்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் தோழர்களே. ஆகவே இதை கண்டிச்சு முடிச்ச உடனே இந்த முன்வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் போய் நம்ம மருத்துவமனையில் உள்ள ஜேடியை சந்திச்சு நம்மளுடைய என்ன ஏன் இந்த மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் வந்து கேட்கணும்னு வேண்டிக்கிட்டு இத்துடன் நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.